போட்டியாளருக்கு சொத்து எழுதி கொடுத்த வரலட்சுமி என்ன விஷயம் தெரியுமா? ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகி சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகி போயிட்டு இருந்த ஷோ தான் டான்ஸ் ஜோடி டான்ஸ். இதுல பல போட்டியாளர்கள் இருந்தாலும் பஞ்சமி தான் எல்லோரோட ஃபேவரட்டா இருக்காங்க. அவங்களுக்கு 15 வயசாகும் போது அப்பா இருந்து விட சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கல்யாணம் செய்து வச்சிருக்காங்க. இந்த தம்பதிக்கு 3 ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. மாமன் பட ப்ரொமோஷனுக்காக ஷோக்கு வந்திருந்த சூரி வாக்கு கொடுத்த மாதிரியே 3 மகன்களுக்கும் கிராண்டா காதணி விழா நடத்தி வச்சாரு. அதுலயும் ஒரு மகனை தன் மடியில உட்கார வச்சு காது குத்த வச்சு சர்ப்ரைஸ் பண்ணாரு சூரி. அதே மாதிரி பஞ்சமி அவரோட கணவர் மற்றும் 3 மகன்களையும் வீட்டுக்கு வரவழைச்சு விருந்து கொடுத்த சரத்குமார் அவங்க படிப்பு செலவை ஏத்துக்கிறதா ஸ்வீட் ஷாக் கொடுத்தாரு. சிசரியன் மூலமா 3 குழந்தைகள் பிறந்திருந்தாலும் டான்ஸ் மூலமா எல்லோரையும் இம்ப்ரெஸ் பண்ண அவங்களுக்கு வரலட்சுமி ஒரு இடத்தை பஞ்சமி பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்திருக்காங்க. அந்த பத்திரத்தை வாங்கின பஞ்சமி வரலட்சுமி காலில் விழுந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் வரலட்சுமிக்கு உண்மையாவே நல்ல மனசுன்னு பாராட்டி தள்ளுறாங்க. இவங்க செய்தது மிகப்பெரிய உதவிதான். யாருக்கு வரும் இப்படி.